மாண்புமிகு இளைஞர்களை, இனிய நாள் 21/4/2025 திங்கட்கிழமை. ஊக்கமூட்டும் வாழ்வியல் விதி 110. சுய விடுதலை, செல்ஃப் லிபரேஷன். நாம் பெரிய அளவில் நம் விடுதலை விழாவை கொண்டாடுகிறோம். நாம் விடுதலை நாள் விழாவை பெரிய அளவில் கொண்டாடுகிறோம். தேசிய விடுதலை என்பது நாமே நம்மை சுயமாக ஆள கற்றுக்கொண்ட முயற்சி. அதற்கான போராட்டத்தில் வெற்றி நமது மகிழ்ச்சிக்கான குறியீடு. அந்நிய நாட்டின் ஆக்கிரமிப்பிலிருந்து பெற்ற விடுதலை வெறும் அரசியல் விடுதலைத்தான். ஆனால் இன்னும் சமூக விடுதலையை பெறவில்லை, இன்னும் பொருளாதார விடுதலையை பெறவில்லை என்று சிலர் சொல்லி இருக்கிறார்கள். பாரதியார் கூறுவது போல, எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்ற நிலை வர வேண்டும். அதுதான் சமூக விடுதலை என்று கூறுகிறார்கள். அதிகாரி வீட்டு அம்மி குடியானவன் வீட்டு கோழி முட்டை என்று அடை காக்கிறதோ, அதிகாரி வீட்டு அம்மி குடியானவன் வீட்டு கோழி முட்டை என்று அடை காக்கிறதோ, அப்போதுதான் பொருளாதார விடுதலையை அடைய முடியும் என்று ஒரு சாரார் வாதாடுகிறார்கள். சமூக விடுதலையால், சமூக பொருளாதார விடுதலையால் மட்டுமே நாம் விடுதலை பெற முடியாது. நம்மிடமிருந்து நாம் விடுதலை பெற்றிருக்கிறோம் என்பது தான் கேள்வி. நம்மிடமிருந்து நாம் விடுதலை பெற்றிருக்கிறோமா என்பது தான் கேள்வி. நாம் நம்முடைய பேராசைக்கு அடிமைப்பட்டிருக்கிறோம். நாம் நம்முடைய கோபத்திற்கு அடிமைப்பட்டிருக்கிறோம். நாம் நம்முடைய கனவுகளுக்கு அடிமைப்பட்டிருக்கிறோம். அவற்றிலிருந்து நாம் எப்படி விடுதலை அடைய போகிறோம், அதுதான் முக்கியம்.
அடுத்தவரிடமிருந்து நாம் எளிதில் விடுதலை பெற்றுவிடலாம். ஆனால் நாம் நம்மிடமிருந்து விடுதலை பெறுவது மிகவும் சிரமம். நம்முடைய புற நிகழ்வுகளால் அடிமைப்பட்டிருக்கும் தன்மை எப்படி உருவானது? நாம் அடுத்தவர்களுக்கு அடிமைப்பட்டு கிடக்கும் போதெல்லாம் நாம் மறைமுகமாக நம் அகவய ஆசைகளுக்கு தலை வணங்குவதைத்தான். நாம் நம் நாக்குகளுக்கு அடிமைப்பட்டிருக்கிறோம். நாம் நம் அலங்கார உணவுக்கு அடிமைப்பட்டிருக்கிறோம். நாம் நம் அகங்கார உணர்வுக்கு அடிமைப்பட்டிருக்கிறோம். நாம் நம் வீண் சுகங்களுக்கு அடிமைப்பட்டிருக்கிறோம். நாம் அந்நியர்களுக்கு அடிமைப்படும் போதெல்லாம் அற்ப சுகங்களுக்கு அடிமைப்பட்டிருக்கும் வரை நாம் விடுதலை பெற முடியாது. விடுதலை என்பது உள்ளுக்குள் நிகழ்கிற மாற்றம், மையத்துள் நடக்கிற மறுமலர்ச்சி. சுதந்திரம் என்பதை யாரும் நமக்கு தர முடியாது. நாமகத்தான் அதை கண்டுபிடித்தாக வேண்டும். நாம் நம் தலையில் ஏற்றி வைத்திருக்கும் சுமைகளை ஒவ்வொன்றாக கழற்றி வைக்கும் போது தான் நாம் விடுதலை பெற விடுபட ஆரம்பிக்கின்றோம். உலகியல் ரீதியான அடிமைத்தனம் அனைத்து தலைகளிலும் மோசமானது. காரணம், அந்த அடிமைத்தனம் அடிமைப்பட்டவர்களுக்கு தெரியாமலேயே இருக்கிறது. தெரியாத அடிமைத்தனத்திலிருந்து நாம் விடுபடவே முடியாது. நாம் எவற்றை பிழைப்பு என்று எண்ணி வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அவை அனைத்தும் மறைமுகமாக நம்மை பிணைக்கின்றன என்று உணர வேண்டும். அடுத்தவர்களை அடிமைப்படுத்த நினைக்கும் மதர்ப்பு மனப்பான்மை கூட நாம் உளவியல் ரீதியாகப்பட்டிருக்கும் அடிமைத்தனத்தால் தான் ஆரம்பமாகிறது. நம் தன்முனைப்பை வளர்ப்பதற்கும் வளர்ந்த அதற்கு தீனி போடுவதற்கும் தான் மற்றவர்கள் தேவைப்படுகிறார்கள். அடுத்தவர்களை அடிமைப்படுத்த நினைக்கும் நம் தன்னுணர்வு ஒரு விதமான பிணைப்புத்தான்.
எளிமையாய் இருப்பவன் பாரங்களற்று கனமற்று வாழ்கிறார். அவன் காற்றைப் போல கனமில்லாமல் இருப்பதால் அவனை கைது செய்ய முடியாது. அவன் வெளிச்சத்தைப் போல் வெளிப்படையாக இருப்பதால் அவனை அடைத்து வைக்க முடியாது. அவன் தண்ணீரை போல் பரவுவதால் அவனை தடை செய்ய முடியாது. உண்மையை உணரும்போது தான் இந்த அற்புதம் நிகழும். வாழ்க வளமுடன். நாளை சந்திப்போம்.